பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பலவீனமான சரீரத்தை கொண்ட ஒருவர் மிஷனரி பணியில் ஈடுபட முடியுமா என்ற கேள்விக்கு ஆம் என்ற பதிலை தருகிறது நாம் இன்று பார்க்கும் மிஷனரி சரித்திரம். ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் நாள் அமெரிக்காவில் உள்ள ஹேடம் என்ற ஊரில் டேவிட் பிரைனார்ட் பிறந்தார். டேவிட்டுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எட்டு பேர். டேவிட்டுக்கு ஒன்பது வயது இருக்கும்போது அவரது தகப்பனாரும் பதினான்கு வயது இருக்கும்போது அவரது தாயாரும் மரித்துவிட்டனர். எனவே சிறு வயதிலிருந்தே டேவிட் பிரைனார்ட் சோக மனப்பான்மையுடனும் மரண பயத்துடனுமே இருந்தார். அதனால் சிறு வயதில் சந்தோஷத்தையும் விளையாடும் ஆர்வத்தையும் இழந்தார். தீய பழக்க வழக்கங்கள் சந்தோஷத்தை தரும் என்று அதில் பிரியமுடன் ஈடுபட்டு தன்னுடைய மனசாட்சியை கறைப்படுத்தி குற்ற உணர்வுடன் காணப்பட்டார். இருபது வயதுள்ள டேவிட் தனது சகோதரர்களுடன் இணைந்து டூராம் என்ற இடத்தில் உள்ள பண்ணையில் வேலை செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அப்பொழுது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை தேவனுடைய கோபாக்கினை பற்றின எண்ணம் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. ஒரு நாளை முழு உபவாச நாளாக ஒதுக்கி ஜெபம் செய்தார். தேவன் அவரது இருதய கண்களை திறந்து அவரது பாவங்களை உணர்த்தினார். டேவிட் தனது பாவங்களை தேவனிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றபோது சமாதானம் அவரை சூழ்ந்து கொண்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் தனது இருபத்தி ஒன்னாம் வயதில் ஏல் கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தார். அங்கு அவர் வியாதிப்பட்டு வீடு திரும்பினார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு எபினேசர் பம்பட்டோன் என்பவர் செவ்விந்தியர்கள் மத்தியில் மிஷனரி பணி செய்ய வேண்டிய அவசியத்தை சவாலாக அறிவித்த போது ஆண்டவர் தன்னை செவ்விந்தியர்கள் மத்தியில் மிஷனரி பணியாற்ற அழைக்கிறார் என்பதை டேவிட் உணர்ந்தார். தேவனே, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும், கரடுமுரடான காட்டு மிராண்டியிடமும் போக ஆயத்தமாய் இருக்கிறேன். உலகத்தில் சகல வசதியை விட்டு போகவும் ஏன் மரணத்தின் வழியாய் செல்லவும் ஆயத்தமாய் இருக்கிறேன். உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எங்கு வேணாலும் செல்ல ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று தன்னை அர்ப்பணித்தார். ஹார்ட்லாந்து மிஷனரி ஸ்தாபனத்துடன் இணைந்து நியூயார்க்கில் இருந்து கொண்டு மொழிகளை கற்றார். இவருக்கு மொழிகளை கற்றுக் கொடுத்த ஜான் சர்சி எட்டு வருடம் செவ்விந்தியர்கள் மத்தியில் ஊழியம் செய்தவர். இந்தியர்கள் வசிக்கும் ஹவுஹான்பிக் என்ற இடத்தில் ஊழியத்தை ஆரம்பித்தார். அதிகாலையில் எழுந்து ஜெபத்திலும் தியானத்திலும் அதிக நேரம் செலவழித்த பின்பு அங்குள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பார். இவரது ஊழிய பாதையில் இவரது வாழ்வு மிகவும் கடினம் நிறைந்ததாய் இருந்தது. வைக்கோல்களை தனது படுக்கையாக்கி கொண்டார். கரடு முரடான பாதைகளில் தளராமல் நடந்து சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். குளிர்காலத்தில் குளிரினால் மிகவும் பலவீனப்பட்டார்.
ஒருமுறை காடுகளில் வழிமாறி தொலைந்து போய் பல மணி நேரம் கழித்து வீடு சேர்ந்தார். மற்றொரு முறை ஆற்றில் மூழ்கி உயிர் தப்பி பிழைத்தார். இவர் எங்கெல்லாம் சுவிசேஷத்தை பிரசங்கித்தாரோ அங்கெல்லாம் மக்கள் அழுது மனம் திரும்பினர். சங்குவேன் என்ற இடத்தில் இவர் பிரசங்கித்த போது பிரசங்கத்தை கேட்ட மக்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். கண்ணீரோடு விதைத்தவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்ற வசனத்திற்கேற்ப டேவிட்டின் ஊழியம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நாள் காலையில் அவர் இந்தியர்களுக்கு பிரசங்கித்த போது பிரசங்கத்தை கேட்டவர்கள் ஆத்தும வியாகுலத்தினால் நிரம்பி அழ ஆரம்பித்தார்கள். சிறுவர்கள் கூட அவர் செய்தியினால் தொடப்பட்டனர். சில வெள்ளையர்கள் இவர் இந்தியர் மத்தியில் என்ன செய்கிறார் என்று பார்க்க வந்தபோது அவர்களையும் டேவிட்டின் செய்தி தொட்டது. ஒரே வாரத்தில் இருபத்தி ஐந்து பேர் தேவ பிள்ளைகளாய் தைரியமாய் சாட்சி பகிர்ந்தனர். அங்கு கிறிஸ்தவ பள்ளியும் நிறுவினார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கிராஸ் விக்ஷன் என்ற இடத்தில் எழுப்புதலை கட்டளையிட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நியூ ஜெர்சி என்ற இடத்தில் உள்ள இந்தியர்கள் கிரெயின்டெரி என்ற இடத்தில் குடியேறின போது அவர்கள் மத்தியில் ஒரு திருச்சபையையும் நிறுவினார். இப்படி இவரது பணி மூலம் ஒன்றரை வருடத்திற்குள் நூத்தி ஐம்பது மக்கள் விசுவாசத்திற்குள் வந்தனர். இவரது பலனை போல் இவரது பாடுகளும் பெருகின. இவர் ஆங்கிலேயருக்கு விரோதமாய் செயல்பட்டு இந்தியர் மத்தியில் கலகத்தை ஏற்படுத்துகிறார் என்று கூறி அவரை தண்டிக்க அரசாங்க அதிகாரிகள் பிரயாசப்பட்டனர். உலகம் என்னை துன்மார்க்கன் என்று கருதி என்னை உபத்திரவப்படுத்தினாலும், தேச துரோகி என்று என்னை சிரசேதம் பண்ணினாலும், ஆபத்து காலத்தில் தேவன் என் உயர்ந்த அடைக்கலம், அவரது வார்த்தைகளை நான் தைரியமாய் மக்களுக்கு சொல்லுவேன் என்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் மிகவும் பலவீனப்பட்டு சுகவீனமான போதும் நடந்து சென்று இந்தியர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதை நிறுத்தவில்லை. தன் பலவீனத்தை குறித்து எழுதுகையில், நான் பிழைத்திருக்க வேண்டுமோ பிழைத்திருக்க வேண்டாமோ அது ஆண்டவரின் பிரச்சனை, அது குறித்து நான் கவலைப்படுவது அவசியமில்லை என்றும், மற்றொரு முறை நடக்கவோ எழுதவோ வாசிக்கவோ முடியாத நிலையில் இருந்தாலும் என்னுடைய ஆவியோ புது உற்சாகம் அடைந்திருக்கிறது என்பதை உணருகிறேன் என்றார். தனது பலவீனத்தினால் காசநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவர் காப்பாற்ற முடியாது என்று கூறிய போதும் சந்தோஷமாய் தேவனுடைய ஊழியத்தை செய்து வந்தார். ஐந்து வருடங்கள் ஊழியம் செய்த டேவிட் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் நாள் தேவனுடைய ராஜ்யம் சென்றார். இருபத்தி ஒன்பது வயதிலேயே மரணத்தை தழுவிய டேவிட் பிரெய்னார்டின் ஊழியத்தை ஆய்வு செய்த ஒருவர் இப்படியாக கூறுகிறார்: எழுபது ஆண்டுகள் ஜீவித்த மனிதர்கள் சாதித்ததை காட்டிலும் அவர் அதிகமாக சாதித்தார் என்றார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியத்தை செய்ய போகிறீர்களா இல்லையேல் பலவீனத்தை காரணமாக சொல்லப் போகிறீர்களா? ஆமேன்.